இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து எதிர்நோக்குடன் வாழும் பொழுது எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நாங்கள் நலமுடனும் ஆசீர்வாதங்களுடனும் வாழ உதவி செய்கின்ற உமது உள்ளத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எதிர்நோக்கே உள்ளத்திற்கு பாதுகாப்பானது, உறுதியான நங்கூரம் போன்றது என்று உரைக்கின்றது. ஆண்டவரிலே நாம் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது நாம் அபிரகாமைப் போல ஆசிர்வதிக்கப்படுவோம் என்று விளக்குகிறது. நாம் நம்முடைய துயரங்களிலும் கஷ்டங்களிலும் வேதனைகளிலும் இதோ கடவுளை நம்பி வரும்பொழுது அவர் நமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் ஓய்வு நாளை பற்றி கூறுகின்றார். ஓய்வு நாள் மனிதருக்காக, மனிதர் ஓய்வு நாளுக்காக அல்ல என்று இயேசு கிறிஸ்து விளக்குகின்றார். ஓய்வு நாளில் இயேசு கிறிஸ்து பலருக்கு நல்லதை செய்தார். நோயாளிகளை குணப்படுத்தினார். பரிசேயர்கள் இயேசுவிற்கு எதிராக இருந்தவர்கள் அதிலே குற்றம் கண்டுபிடித்தார்கள். இயேசு அதற்கு மாறாக நல்லதை எப்போதும் நாம் செய்ய வேண்டும் என்று தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆண்டவரே, நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கவும் நல்லதை பெற்றுக்கொள்ளவும் நல்ல சிந்தனையோடும் நல்ல செயல்களை செய்கின்ற மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு எதிர்நோக்கோடு ஜெபிப்போம். நாம் ஜெபிப்பது நமக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.